இந்த நெத்தலி கருவாடு சம்பல் செய்யலாம் வாங்க. கொஞ்சம் நான்ஸ்டிக்கண்டா நல்லா நாங்கள் நிறைய ஆயில் விடுறதில்ல, கொஞ்சம் ஆயில் விட்டு தான் இந்த நெத்தலியை ஃப்ரை பண்ணி எடுக்க வேணும். இதில் வந்து உப்பு பெருசாக இருக்காது நெத்தலியில், அதுபடியாக லேசாக கொஞ்சம் போடுறேன். பார்க்கலாம். கொஞ்சமாக க்ரஷ் சில்லி, உங்களோட உரைப்புக்கு ஏற்றது ஏற்றது நீங்கள் போடலாம். நான் கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். இதை நல்லாவே இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணினா காணும். இப்போ இந்த ட்ரை ஆனால் நீங்கள் கடித்து சாப்பிட இல்லாமல் இருக்கும். டூ த்ரீ மினிட்ஸ் காணும். டிபெண்ட் நீங்கள் எடுக்கிற நெத்தலியை பொறுத்து. சின்ன குட்டி நெத்தலியண்டா டூ மினிட்ஸ்லேயே குக் ஆகிடும். கொஞ்சம் பெருசுன்னு சொன்னால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக ட்ரையாக குக் ஆகி அந்த முருகி வர வேணுமெண்டு இல்லை. முருகி வந்தால் இப்போ இந்த சாப்பிட கஷ்டமாக இருக்கும். வயசானவங்களுக்கு பல்லு பிரச்சனை இருந்தால் கூட சாப்பிட இயலாது. அந்த நெத்தலி பச்சை வாடை போனால் சரி, அது நல்ல ஒரு வாசம் வரும், ஃப்ரை பண்ணின வாசம் வரும். அப்போ நீங்கள் எடுக்கலாம். இப்போ நல்லாவே இது குக் ஆயிட்டுது. மற்ற வெஜிடபிள் ஒன்றுமே குக் பண்ண தேவையில்லை. இல்லை, நான் இந்த கட் பண்ணி வச்ச வெஜிடபிள் எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறேன். Onion, two kind onion, green chilli, இதுதான் கொஞ்சம் ஸ்பைசி, கலர்ஃபுல்லும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் எல்லா க டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் போடுறேன். Orange pepper, yellow pepper, red pepper, சின்ன ஸ்பூனால் வினிகர். நீங்கள் எந்த குக்கிங் வினிகரும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் பிளாக் பெப்பர், பிளாக் பெப்பர் போடுறேன் உங்களோட ஸ்பைசிக்கு மாதிரி. லேசாக உப்பு போடுறேன். இதை நாங்கள் சாப்பிட அதுபடியாக நான் கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் நல்லா மிக்ஸ் பண்ணினா தான் அந்த ஃப்ளேவர் எல்லாம் சேரும். வினி இது ஈஸி அண்ட் வெரி குயிக். ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்குள்ளே செய்திடலாம். பிரியாணிக்கோ நீங்கள் ரைஸுக்கு சாப்பிட எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறவங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுது. ரை நெத்தலி கருவாடு சம்பல் ரெடியாக இருக்குது. இது நீங்கள் ரைஸோடையும் சாப்பிடலாம். நான் இன்றைக்கு பிரியாணியோடு தான் சாப்பிட போகிறேன். பாருங்க, சூப்பராக நெத்தலி கருவாடு சம்பல் ரெடியாக இருக்குது. நல்லா ஹெல்த்தியாக. நீங்கள் இது உங்களோட வீட்டில் செய்து பாருங்க. உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you. Biryani இன்றைக்கி செய்திருக்கேன். அதோடு தான் நான் நெத்தலி சம்பலும் வச்சு சாப்பிட போகிறேன். Thank you.